கீழ்பென்னாத்தூரில் பாண்டிச்சேரி பீம்ஸ் மருத்துவமனை மற்றும் உடல் ஊனமுற்றோர் மறுவாழ்வு சங்கம் சார்பில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் திரௌபதியம்மன் ஆலய வளாகத்தில் பாண்டிச்சேரி பீம்ஸ் மருத்துவமனை மற்றும் உடல் ஊனமுற்றோர் மறுவாழ்வு சங்கம் சார்பில் பேரூராட்சி தலைவர் சரவணன் தலைமையில் உடல் ஊனமுற்றோர் மறுவாழ்வு சங்க தலைவர் ஜெகதீசன், செயலாளர் சுரேஷ் ஏற்பாட்டில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக கீழ்பென்னாத்தூர் காவல் ஆய்வாளர் லட்சுமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டு பொது மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், கண் சிகிச்சை மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், பல் மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், எலும்பு, தோல் உள்ளிட்டவைகளுக்கு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் அதிமுக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் அருண் தத்தன், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் குணசேகரன், ஒப்பந்ததாரர் விஜய் உட்பட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
இலவசங்கள் வந்துன்றது ஒரு மருத்துவ ரீதியா இருந்தால் அது எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா மற்ற இலவசங்களை விட நம்ம உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இது. இப்ப அவர் சொன்னாரு கண் பார்வைக்கு மட்டும் கிடையாது. இப்ப பாண்டிச்சேரி பிம்ஸ் ஹாஸ்பிட்டலை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அங்க இருக்கிற ஜிப்மரு, பிம்ஸு, அதே மாதிரி அங்க இருக்கிற காலாப்பேட்டில் இருக்க அரசு பொது மருத்துவமனை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல மருத்துவமனைகள் அங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நாங்கள் என்னோட நேட்டிவ் வந்து கடலூர் தான். நாங்கள் எல்லாத்துக்குமே மரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா நாங்கள் பாண்டிச்சேரி தான் போவோம். ஆனால் அது தனி மாநிலமாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டோட இணைந்த மாநிலமாக இருக்கிறது வந்து பாண்டிச்சேரி தான். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு அந்த பாண்டிச்சேரி மாநிலத்திலிருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்காக, பொதுமக்களுக்காக, இந்த ஊனமுற்றோருக்காக ஒரு மருத்துவ சேவையை வந்து அவங்க இங்கே துவங்கியிருக்காங்கன்ற போது அது நம்ம எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம்.